ஒரு பொருளை நம்ம விக் விற்கையில நமக்கு லாபம் கிடைக்கும்னு எல்லாருமே ஜென்ரலாக ஒரு மித்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். பட் அது கிடையாது.
ஆ.
ஒரு பொருளை வாங்கையில தான் உங்களுக்கு லாபத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இப்போ நார்மலாக வந்து மார்க்கெட் இறங்குறப்போ நிறைய கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸ் வந்து எங்கிட்ட கேட்குறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, மார்க்கெட் இறங்கிருச்சு, நான் இப்போ ஸ்டாப் பண்ணிடலாமா, மார்க்கெட் ஏறினதுக்கப்புறம் நான் வாங்கட்டுமா, ரொம்ப பயமாக இருக்குது, பேனிக்காக இருக்குன்னு. இந்த பிரின்சிபலை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வேலை செய்கிறப்போ எனக்கு மட்டும் நான் எப்படி அதிகமாக பண்ணணும், மார்க்கெட் ரிட்டர்னோட எனக்கு அதிகமாக நான் என்ன பண்ண, எனக்கு எப்படி அதிகமாக கிடைக்கணும்னு நான் யோசிச்சேன்னா இந்த சின்ன டிஃப்ரென்சஸ் தான். ஐம்பதாயிரங்கிறது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. பட் அதனோட எண்டு வேல்யூ, அந்த கார்பஸ் கிரியேட் ஆகிறதுல இருக்க பெரிய டிஃப்ரென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், போன எபிசோடில் எங்கள் நேயர்கள் கேட்ட ஒரு பத்து கேள்விக்கு வந்து நீங்கள் அழகாக ஆன்சர் பண்ணீங்க. இப்போ வந்து இன்னொரு டாபிக் என்னன்னா சார், ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், எல்லாருக்கும் தெரியணுங்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். Rupee cost averaging sir.
ஓகேங்க.
அந்த ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னா என்ன, அது அந்த மெத்தடை எங்கே பயன்படுத்தினா எப்படி லாபம் சம்பாதிக்க முடியும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
பங்குச்சந்தைகளில் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப வந்து நமக்கு லாபம் எங்கே கிடைக்கும், லாபம் எப்படி ஜென்ரேட் ஆகுது? இப்போ பேங்க்னா நம்ம ஈஸியாக சொல்லலாம், வட்டி கொடுக்குறாங்க, அதனால் வந்து நமக்கு இவ்வளோ பர்சன்டேஜுங்கிறத நம்ம ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பட் பங்குச்சந்தைகளில் வந்து என்னென்னா மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் தான்.
ம்.
பங்குச்சந்தைகளில் ஏற்ற இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு லாபம் கிடைக்கும். நான் உங்களை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி கேட்குறேன். ஒரு பொருளை வாங்கி விற்கிறோம் அப்படின்னா லாபம் எந்த இடத்துல ஜென்ரேட் ஆகும், எப்போ ஜென்ரேட் ஆகும்?
சார், வாங்கி விற்கும்போது கஸ்டமர் கொடுக்கக்கூடிய அந்த
ஆமாம், ஒரு பொருள் நீங்கள் வாங்கி விற்கிறீங்க, நீங்கள் வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ராஃபிட் வந்து எப்போ நமக்கு கிடைக்கும்,
நான் வாங்கி விற்கிறேன், அந்த பொருளோட விலை அதிகமாகும் போது
எப்போ கிடைக்கும் நமக்கு? நான் கேட்ட கேள்வி எப்போ கிடைக்கும் உங்களுக்கு?
நாம் அதை விற்கும்போது.
விற்கும் போது. கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களா?
எஸ் சார். ஆமாம் sir.
Super. Robert Kiyosaki கேள்விப்பட்டிருக்கீங்களா? அமெரிக்காவோட ஒரு ஃபினான்ஷியல் குரு, நிறையா rich dad poor டேட்லாம் எழுதினவர்.
Yes sir, yes sir, yes sir. ஆமாம்.
அவரோட கேஷ் ஃப்ளோ கேம் நான் விளையாடையில ஒரு விஷயத்தை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன். ஒரு பொருளை நம்ம விக் விற்கையில நமக்கு லாபம் கிடைக்கும்னு எல்லாருமே ஜென்ரலாக ஒரு மித்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். பட் அது கிடையாது.
ஆ.
ஒரு பொருளை வாங்கையில தான் உங்களுக்கு லாபத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க.
ஓகே.
எப்படின்னா, நானும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே பொருளை ஒரே டைமில் போய் வாங்க போகிறோம். எங்கிட்ட வந்து கேஷ் இருக்குது, உங்ககிட்ட வந்து கேஷ் இல்லை.
ஆ.
நீங்கள் பாரோ பண்ணி வாங்குறீங்க, கடன்கார அவங்ககிட்ட கடன் வாங்குறீங்க, கடனுக்கு வாங்குறீங்க, நான் கேஷ் கொடுத்து வாங்குறேன். ஸோ மார்க்கெட்டில் அந்த பொருளோட விலை நூறுரூவா. நீங்கள் அவர்கிட்ட கடனுக்கு வாங்குறதுனால நூறுரூவாய்க்கு தான் வாங்க முடியுது. பட் நான் கேஷ் கொடுத்து வாங்குறேன், என்னால் பார்கெயின் பண்ண முடியும், ஏன்னா நான் இமீடியட்டாக கேஷ் தரேன். அப்போ அந்த பொருளை நான் எண்பது ரூபாய்க்கு வாங்குறேன்.
ம்.
ரெண்டு பேரும் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். அப்போ யாரோட ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது?
கேஷ் கொடுத்து வாங்குறோட ப்ராஃபிட் வாங்கும் போதே அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, நீங்க சொன்ன மாதிரி.
ஏன்? கரெக்ட், வாங்கையில தான் நான் அந்த வாங்கையிலேயே அதிக கம்மியான விலையில தள்ளுபடி பண்ணி நான் வாங்கினதுனால என்னோட ப்ராஃபிட்டை நான் அதிகப்படுத்துகிறேன்.
ஓகே.
ஸோ இந்த கான்செப்டை நம்ம வந்து பங்குச்சந்தைகளில் நார்மலாக எல்லா பங்குச்சந்தை சார்ந்த நிபுணர்களும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விலை கம்மியாக இருக்கையில் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதான் பிரின்சிபலே, அதிகமாக இருக்கையில் விற்கணும்.
ஆமாம் சார். ஆமாம்.
ஸோ இந்த பிரின்சிபலை வந்து நம்ம அறியாமல் நம்ம செய்கிற இடம் பேர் பேர் தான் வந்து ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னு சொல்லுவாங்க. அது எங்கே வந்து நடக்கும் அப்படின்னா, நார்மலாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டே இருப்பீங்க.
ஓகே.
மார்க்கெட் வா அதிகமாக இருக்கையில் நம்ம கம்மியான யூனிட்டை பர்ச்சேஸ் பண்ணுவோம். விலை அதிகமாகையில் கம்மியான யூனிட்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸடாக தான் ஒரு அமௌண்ட்டு மா மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறோம். மார்க்கெட் இறங்குறப்போ அதே ஃபிக்ஸட் அமௌண்ட்டுக்கு நமக்கு அதிகமான யூனிட்ஸ் கிடைக்குது, ஏன்னா விலை கம்மியாகுது.
Yes sir.
அப்போது நான் எல்லா இடத்துலையுமே கண்டினியூஸாக வாங்கிட்டு இருக்கேன். நான் ஒரு பொருளை நூறுரூவாய்க்கும் வாங்குறேன், எழுபது ரூபாய்க்கும் வாங்குறேன், தொண்ணூறு ரூபாய்க்கும் வாங்குறேன், நூற்றி பத்து ரூபாய்க்கும் வாங்குறேன், ஐம்பது ரூபாய்க்கும் வாங்குறேன். ஸோ ப்ரைஸஸ் வந்து different different prices and different different quantities எனக்கு கிடைக்குது. அப்போது கடைசியாக நம்ம ஆவரேஜ் பண்ணி பார்க்குறப்ப என்ன ஆகும்னா, என்னோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளவு, நான் எவ்வளவு யூனிட்ஸை அக்குமுலேட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ குவான்டிட்டியை நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அந்த குவான்டிட்டியால் என்னோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் டிவைட் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ் எனக்கு கிடைக்கும். கரெக்டாக?
Correct sir.
அதுதான் வந்து ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னு சொல்லுவாங்க. இது Normal rupee cost நார்மலாக வந்து ஆவரேஜ் வராது, வெயிட்டட் ஆவரேஜஸ் மாதிரி.
Super sir.
ஏன்னா இங்கே விலை கம்மியாகிற குவான்டிட்டி ஜாஸ்தி ஆகுது. அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்த ஒரு ஃபார்முலா தான் இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜிங். ஸோ டிஃபால்ட்டாக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் எந்த ப்ரைஸஸில் வாங்கியிருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு average price mechanism work out ஆகும். இப்போ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம விற்கையில் அதிக லாபம் கிடைக்க போகிறதில்ல, நம்ம வாங்குறப்போ கம்மியாக வாங்கினாதான் நமக்கு அதிகமான லாபம் ஜென்ரேட் ஆகும். இப்போ நார்மலாக வந்து மார்க்கெட் இறங்குறப்போ நிறைய கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸ் வந்து எங்கிட்ட கேட்குறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, மார்க்கெட் இறங்கிருச்சு, நான் இப்போ ஸ்டாப் பண்ணிடலாமா, மார்க்கெட் ஏறினதுக்கப்புறம் நான் வாங்கட்டுமா, ரொம்ப பயமாக இருக்குது, பேனிக்காக இருக்குன்னு. இந்த பிரின்சிபலை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பெரிய வெல்த் கிரியேட் ஆகிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் கிரியேட் ஆகும். ஏன்னா நார்மலாக வந்து இப்போ நானும் நீங்களும் ஒரே டைமில் வெஜிடபிள் ஷாப்ஸ் போகிறோம். நம்மளோட ரெண்டு பேரோட பட்ஜெட்டும் நூறுரூவா தான். நூறுரூவா தான் நம்ம வாங்க போகிறோம். வார வாரம் இதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் நான் போகிறேன், ஒரு தக்காளியோட விலை ஐம்பது ரூபா இருக்குது, நான் எவ்வளோ குவான்டிட்டி வாங்குவேன், ரெண்டு கிலோ வாங்குவேன்.
ம்
அதே அடுத்த வாரம் நான் போகையில் நூறுரூவா ப்ரைஸஸ், ஒரே ஒன் கேஜிஸ் மட்டும்தான் என்னால் வாங்க முடியும். தேர்ட் வீக் போகையில் மார்க்கெட் ரொம்ப ட்ராப் ஆயிடுது, டுவெண்ட்டி ருபீஸ் எனக்கு. அப்போது நான் திரும்ப வாங்குறேன், அதே இதுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வாங்குறேன், அஞ்சு கிலோ வாங்குறேன்.
அஞ்சு கிலோ வாங்க முடியும்.
ஸோ ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லா மூணு ப்ரைஸ்லேயும் வாங்கியிருக்கோம். எனக்கு ஒரு கிலோவோட ப்ரைஸஸ் வந்து thirty seven point five rupees வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
கரெக்ட், இதுதான் நீங்கள் பண்ணுறீங்க. பட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மார்க்கெட் இறங்குனப்போ குவான்டிட்டி தக்காளியோட விலை இருபது ரூபா இருக்கிறப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு நூறுரூவாய்க்கு அடிஷ்னலாக வாங்குறேன். நார்மலாக ஆமாம் நார்மலாக நம்ம ஃபேமிலிஸில் என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டில் தக்காளி விலை சீப்பாக இருந்தது அப்படின்னா தக்காளி வாங்கி டம்ப் பண்ணுவோம்.
இரநூறுபாய்க்கு வாங்குறீங்க. ஆமாம் சார்.
அதே மாதிரி மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட விலை ரொம்ப கம்மியாக கிடைக்குதுன்னா வாங்கி டக் டம்ப் பண்ணி வச்சிடணும்.
ஓகே.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ஒன் ருபீஸ் தான் இருக்கும்.
நான் இந்த மூணு சினாரியோவில் மூணாவது சினாரியோவில் அதிகமாக நான் வாங்குறப்போ என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் ப்ரீவியஸோட கம்பேர் பண்ணையில ஆறு ரூபாய் எனக்கு கம்மியாக கிடைக்குது.
எஸ் சார். இப்போ நான் வாங்காம விட்டதால அந்த
வாங்காம விட்டதுனால உங்களுக்கு அந்த ஆறு ரூபா அதிகமாக இருக்கு.
ஓகே,
அப்போ திரும்ப நான் இது நல்ல ப்ரைஸ் போகையில் விற்கிறப்போ எனக்கு ப்ராஃபிட் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும் அதிகமாக.
கரெக்ட் சார்.
நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் வந்து நல்லா ஜென்ரேட் ஆகும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால், காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து ரொம்ப பெரிய பவர்ஃபுல் ஒரு காம்போனன்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அப்படின்னு. ஆமாம், கண்டிப்பாக அது வந்து மறுக்கிறக்கே இல்லை. பட் அந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வேலை செய்கிறப்போ எனக்கு மட்டும் நான் எப்படி அதிகமாக பண்ணணும், மார்க்கெட் ரிட்டர்னோட எனக்கு அதிகமாக நான் என்ன பண்ண, எனக்கு எப்படி அதிகமாக கிடைக்கணும்னு நான் யோசிச்சேன்னா, ஜென்ரலாக வந்து மார்க்கெட்ஸ் வந்து இறங்குறப்போ விலை கம்மியாகுது, அதிகமான யூனிட்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்போம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, நான் என்ன பண்ணணும் இந்த டைம்ல, நான் ஸ்டாப் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. மார்க்கெட்டில் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்போ என்னோட இருக்கிற போர்ட்ஃபோலியோஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்குது, மைனஸ்ல இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணணும், ஜஸ்ட் ஆட் சம் மோர்.
ம்
நீங்கள் பத்தாயிரம் ரூபா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க எஸ்ஐபிக்குன்னா, மார்க்கெட் ரொம்ப விழுந்திருக்கு அப்படின்னா SIP அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கட்டும். அடிஷ்னலாக அதே ஃபண்டில் திரும்ப ஒரு பத்தாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆவரேஜ் காஸ்ட்டு நீங்கள் திரும்ப கீழே எடுத்துகிட்டு வருவீங்க அடிஷ்னலாக.
கரெக்ட் சார்.
அப்போது எவ்வளோ தூரம் இப்போ நம்ம ஒரு ஆர்ச்சரி வச்சு ரொம்ப இழுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும், எவ்வளோ தூரம் இழுக்கிறோமோ அவ்வளோ தூரம் வரைக்கும் நமக்கு வந்து அதிக தூரம் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும்.
Yes sir.
அதே மாதிரி உங்களோட ப்ரைஸை எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ரொம்ப கீழே எடுத்துகிட்டு வரீங்களோ ஃபியூச்சரில் மார்க்கெட் திரும்ப ஒரு பவுன்ஸ் பேக் ஆகையில் பெரிய ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுவோம் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து மார்க்கெட் இறங்குது அப்படின்னா பேனிக் ஆக வேண்டாம், அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பாயிண்ட். என்ன முடியுதோ அதை நீங்கள் பண்ணலாம். ஈவன் ஏ தௌசண்ட் ருபீஸோட பெரிய டிஃப்ரென்சஸ் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன், ஒரு லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக ஒரு ஃபண்டோட ஹிஸ்ட்ரி நான் வந்து எடுத்து பார்த்துருந்தேன். அதில் மூணு சரியான சினாரியோஸ் வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணேன். ஒன்று, ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா இருபத்தி ஒன்பது வருஷம் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றாரு. ஒன்றாம் தேதி பத்தாயிரம் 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 இந்த இருபத்தொம்பது வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றாரு. தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மொத்தம் இன்வெஸ்டட் அமௌண்ட். அந்த ஃபண்டோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Twenty nine years கண்டிப்பாக
twenty nine இயர்ஸுக்கு அப்புறம் அந்த ஃபண்டோட வேல்யூ என்னவா இருக்கும்? Just an imagine.
க்ரோர்ஸில் தான் இருக்கும் சார்.
கண்டிப்பாக அது க்ரோர்ஸில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி லேக்ஸ் பக்கம் வந்துடுறோம்.
எஸ் சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் அதனோட வேல்யூ என்ன இருக்கும்? த்ரோ எ நம்பர். என்னோட எல்லா ப்ரெசன்டேஷன்லையும் நான் இந்த கேள்வி கேட்பேன்.
த்ரீ அண்ட் ஹாஃப்.
எல்லாருமே வந்து சும்மா கெஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் கெஸ் பண்ணுறதுக்கே யோசிப்பாங்க. பட் அந்த ஃபண்டோட வேல்யூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணல டுவெண்ட்டி செவன் க்ரோஸ்.
அடேங்கப்பா.
பத்து ரூபாய்க்கு ஆரம்பித்த ஃபண்டு என்ஏவி கடைசி வருஷம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் போச்சு.
அப்பா.
இன்றைக்கி அந்த ஃபண்டோட வேல்யூ மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் இருக்கு.
ஓகே, இப்போ சரிஞ்சிருக்க கொஞ்சம் மார்க்கெட்டில் இல்லை.
பட் இருந்தாலும் ஆமாம், மார்க்கெட் இறங்குனதுனால இறங்கியிருக்கு. பட் இருந்தாலும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருபத்தேழு கோடி இருபத்தி நாலு கோடி ஆனாலும் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை இல்லையா?
கண்டிப்பாக சார்.
இது எப்படி நடக்குது? இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஸ்டடி எடுக்கையில் அந்த ஸ்டடியில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி டென் இயர் ஒரே ஒரு SIP மட்டும் ஸ்கிப் பண்ணால் என்ன ஆகும், சாரி எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் ஒரே ஒரு SIP யை ஸ்கிப் பண்ணால் என்ன ஆகும்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் தான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் நான் கம்மி பண்ணுறேன்.
ஓகே,
ஆனால் டிஃபரன்சஸ் வந்து எண்டு வேல்யூவில் ப்ரீவியஸோட கம்பேர் பண்ணல முப்பது லட்ச ரூபா டிஃபரன்சஸ் வருது.
ஓ.
And same every five years அடிஷ்னலாக நான் ஒரு ஒரு டென் டென் தௌசண்ட் ருபீஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் தான் நான் பண்ணுறேன். மார்க்கெட் இறங்குதா ஏறுதாங்கிறத பற்றி நான் வந்து ஒரே பண்ணிக்கல. ரேண்டமாக நான் வந்து ஏற்கனவே நான் எந்த டேட்டில் வந்து அந்த பத்தாயிரம் ரூபாயை எலிமினேட் பண்ணி பார்த்தனோ அதே டேட்டில் நான் பத்தாயிரம் ரூபாயை ஆட் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு அடிஷ்னலாக கிடைக்குது.
ம்.
இந்த சின்ன டிஃப்ரென்சஸ் தான், ஐம்பதாயிரங்கிறது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. பட் அதனோட எண்டு வேல்யூ, அந்த கார்பஸ் கிரியேட் ஆகிறதுல இருக்க பெரிய டிஃப்ரென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் நாற்பது லட்சம் அப்படிங்கிற மாதிரி வருது நமக்கு. ஸோ எப்பப்பெல்லாம் மார்க்கெட் இறங்குதோ ருபி காஸ்ட் ஆவரேஜிங்கை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட ப்ரைஸ் நீங்கள் கம்மி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும்.
Super sir. அதாவது ஒரு நல்ல ஃபண்டில் போட்டிருந்தா, ரைட்?
நல்ல ஃபண்ட் அப்படிங்கிறத விட ஒரு ஃபண்டில் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணாலே, ஈவன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மட்டும் கிடையாது, நீங்கள் SIP மெத்தடாலஜியில் எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, மார்க்கெட் ஓரியன்ட் ப்ராடக்ட் நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, மார்க்கெட்டை இறங்குறப்போ அதிகமாக வாங்கி டம்ப் பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
நம்மளோட ஃபினான்ஷியல் குருஸ் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளோட பேரண்ட்ஸ் தான். எஸ்பெஷலி வந்து நம்மளோட அம்மாக்கள் தான் நமக்கெல்லாம் வந்து பெரிய லெசன்ஸை நமக்கு ஒரு தெரியாத ஒரு விஷயத்த வந்து சிம்பிளாக நமக்கு வந்து ஒரு லைஃப்ல வந்து நடைமுறை வாழ்க்கையில் அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன, மார்க்கெட்டுக்கு போகிறாங்க, விலை கம்மியாக இருந்தால் டம்ப் பண்ணுறாங்க.
ம் கரெக்ட் சார்.
இந்த பிரின்சிபலை நம்ம அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னம்னா ஈஸி.
Super sir. இப்போ இதே மாதிரி இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நீங்கள் சொல்லிட்டு வரீங்க, இதே மாதிரி பங்குகள்லையும் நம்ம பண்ணலாம்ல சார் ஆவரேஜிங்?
கண்டிப்பாக பண்ணலாம் சார். எப்பப்பெல்லாம் விலை கரையுதோ, நல்ல கம்பெனி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க, நல்ல பொட்டன்ஷியல் இருக்கிற கம்பெனியை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் அதுலேயும் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த rupee cost averaging work out ஆகும் கண்டிப்பாக.
Super sir. Sir, இப்போ ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க, இதே மாதிரி ஆவரேஜிங் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது ஒரு மெத்தட் இருக்கா சார்?
ஆவரேஜிங் பண்ணுறதுக்கு மெத்தட் வந்து இதுதான் வந்து ஒரு மெத்தடிங். நம்ம எல்லா மாதமும் கண்டினியூஸாக வாங்கிட்டு இருக்கோம். பட் அந்த ப்ரைஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு அடிஷ்னலாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ஒரு புத்திசாலித்தனமான வழி.
Super sir. இதனால வந்து நீங்க சொல் எக்ஸாம்பிளோட சொல்லிட்டீங்க, ப்ராஃபிட் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டீங்க. பத்தாயிரம் பத்தாயிரம் இருபத்தி ஒன்பது வருஷம் போட்டவங்களுக்கு இருபத்தி ஏழு கோடிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது அது அதை மக்கள் வந்து நம்புறதுக்கு தயாராகவே இல்லை சார். அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முதல் விஷயம் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இதுக்கான அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மி.
ம்.
மக்களுக்கு நம்ம தான் போய் எஜுகேட் பண்ணணும்.
ம்.
ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நம்ம ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணோம் அப்படின்னம்னா நம்மளால் ஈஸியாக கற்றுக்க முடியும். அதுக்கான எப்போவுமே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறத விட வந்து என்னென்னா கற்றுக்கிறதா நிறைய ப்ராஃபிட்டை நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும்.
ஓகே.
இதுக்கான டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம், டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னம்னா டெஃபினட்டாக வந்து இந்த மாதிரியான ஈஸி டிப்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்.
Super sir. அதாவது ருபி காஸ்ட் ஆவரேஜிங்கிற ஒரு வார்த்தையில எவ்வளவு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிட்டு இருக்குங்கிறத தெளிவா நீங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
Thank you so much sir. இன்னொரு எபிசோட்ல சந்திப்போம்.
Thank you Karthik. Thank you.